இருந்தார்கள் சொல்லி எவ்வளோ பேர் வாழ்க்கை போயிருக்குது. ராமகிருஷ்ணன் அண்ணன் பல வருஷம் ஜெயிலில் இருந்தார் தடாவில்லன்னு சொல்லி. கொளத்தூர்மணி, அவர் தோழர் கொளத்தூர்மணி பல வருஷம் ஜெயிலில் இருந்தார். எவ்வளோ தியாகங்கள் பண்ணினா பெரியார் இயக்கம் முழுக்க முழுக்க பிரபாகரனுக்காகவும் விடுதலை புலிக்காகவும் தான் அவங்க வேலை பார்த்தாங்க. பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு அதற்காக தன் வாழ்க்கையை எல்லா மட்டங்களிலும் இழந்தவங்க பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ பெரியாரை கைவிட்டு விட்டு பிரபாகரனை முன்னிறுத்ததினால் அதற்கான தண்டனையை பெரியார் இயக்கம் அனுபவிக்குது. அவங்க சின்ன சின்னதாக ஊதி வளர்த்தது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சாத்தானா வளர்ந்து நிற்கிது பார்த்தீங்களா. வைகோ போன்றவர்களும் அதை தான் செஞ்சாங்க தொடர்ந்து. அப்போ சீமான் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் திராவிட இயக்கம் இனவாதம் பேசுவது, அடுத்தவங்களை சாதி ரீதியாக பேசுவது, நீ தமிழர் இல்லைன்னு பேசுவதன் மூலமாக என்ன பண்றாருன்னா, அவர் எல்லாரும் பின்னு தள்ளிட்டு மேலே வர்றார். இப்போ இவங்க எல்லாருமே வைகோவும் இனவாதம் பேசினார். அவர் வந்து காவேரியில் தண்ணி வரலன்னா கர்நாடகத்துக்கு எதிராக பேசுவார், பெரியாருக்கும் செய்வாங்க. இப்போ பெரியாரில் தண்ணி வரல, பெரியார் பிரச்சனை வந்துச்சு சொன்னா மலையாளிக்கு எதிராக பேசுறது, கேரளாவில் இருக்கிற பேக்கரியில் போய் தகராறு பண்ணுறது, இதெல்லாம் கூட பண்ணாங்க. ஆனால் சீமானோட இனவாதங்கிறது உள்ளூரில் இருக்கிற எதிராக பேசுகிற கண்ணோட்டமாக அதோட எக்ஸ்ட்ரீமாக மாறி இருக்குது. அப்போ அதோட நீட்சியின் காரணம்.